Rotary Club of Tiruvallur சங்கத்தினுடைய 10வது ஆண்டு பொங்கல் விழா நிகழ்ச்சிக்கு தலைமையேற்று நடத்தி கொண்டிருக்கக்கூடிய சங்கத்தின் தலைவர் Jayaprakash அவர்களே, முதல் பெண்மணி அவர்களே, இந்த நிகழ்ச்சியை தொடர்ந்து சிறப்பாக நடத்தி வருகின்ற அருமை சகோதரர் Dravidamani அவர்களே, நிகழ்ச்சியினுடைய சேர்மன் ரொட்டன் VTV Gopi அவர்களே, டிஸ்ட்ரிக்ட் கவர்னர் எலெக்ட் ரொட்டன் சுரேஷ் அவர்களே, DGND Rotarian Ravikumar அவர்களே, பாஸ்ட் டிஸ்ட்ரிக்ட் கவர்னர்ஸ் ரொட்டன் சம்பத் அவர்களே, பாஸ்ட் டிஸ்ட்ரிக்ட் கவர்னர் ரொட்டன் பாண்டியன் அவர்களே, அன்பு சகோதரர் மோத்திலால் அவர்களே, Rotary Club of Tiruvallur சங்கமும் நாங்களும் வேறு வேறு கிடையாது. கிட்டத்தட்ட 7 வருஷத்துக்கு மேலே இந்த நிகழ்ச்சிக்கு தொடர்ந்து வந்துட்டுருக்கோம். எங்கள் சங்கத்தை பொறுத்த வரையில் இந்த நிகழ்ச்சியை பற்றி நான் மீட்டிங்கில் பேசின உடனே இம்மிடியட்டாக ஒரு 50 பேர் வரதா வந்து உறுதியளிச்சாங்க. இன்றைக்கி வந்து 60 பேர் வந்திருக்கோம். ஸோ எங்கள் சங்கத்திற்கு அழைப்பு கொடுத்த திருவள்ளூர் சங்கத்திற்கு நெஞ்சார்ந்த நன்றி. அது மட்டும் இல்லை, நானும் திராவிடமணியும் அடிக்கடி இந்த சம்பவம், இந்த நிகழ்ச்சி, சங்கத்தினுடைய நிகழ்ச்சி பற்றி டிஸ்கஸ் பண்ணுவோம். நான் சொன்ன ஒரு மினிமம் ஒரு 200 ரூபாய் சார்ஜ் பண்ணுங்க, ஃப்ரீயாக வந்து போகிறதுக்கு எங்களுக்கே சங்கடமாக இருக்குது, இவ்வளோ செலவு பண்ணுறீங்க, கிட்டத்தட்ட 20 லட்சம் ரூபாய் செலவில் ஒரு தனியாக ஒரு சங்கம் வந்து ஒரு நிகழ்ச்சி நடத்துகிறாங்கன்னு சொன்னால் அது 3231ல ஒரே ஒரு சங்கம் திருவள்ளூர் சங்கம் மட்டும்தான். இதை நான் கண்டிப்பாக பதிவு செய்கிறேன், ஏன்னா லைவ்ல போயிட்டுருக்கு. 20 லட்ச ரூபாய் செலவு செய்து ஏன் இந்த பொங்கல் நிகழ்ச்சியை செய்யணும் அப்படின்றது காரணம் முக்கியமான ஒன்று இருக்குது. வருடா வருடம் 150க்கும் மேற்பட்ட குழந்தைகள் இப்போ 300 குழந்தைங்களா மாறி இருக்காங்க. அந்த குழந்தைகளுக்காக வந்து ஒரு புன்னகை பொங்கலை வந்து வருஷா வருஷம் செலிப்ரேட் பண்ணுறாங்க. செலிப்ரேட் பண்ணும்போது ஒரு ரோட்டில் டாப் லீடர்ஸ் வரணுன்றதுக்காக எல்லாரையும் கூப்பிட்டு ஒரு மாவட்ட நிகழ்ச்சி போன்று இந்த நிகழ்ச்சியை சிறப்பாக அமைத்திருக்கிறார்கள். நிறைய பேர் இதில் வந்து சைலண்டாக ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. டொனால்டா இருக்கட்டும், கோல்டு கோபாலா இருக்கட்டும், நிறைய பேரை சொல்லணும். நான் ஒவ்வொருத்தருமே தன்னுடைய பங்களிப்பை சிறப்பாக அதில் வந்து வழங்கிட்டு இருக்கீங்க. அது மட்டும் இல்லை, ஒரு திட்டமிட்ட நிகழ்ச்சி. நம்ம MC madam இருக்காங்க, அதே மாதிரி சுமையா, ஏற்கனவே நம்ம Dravidamani சொன்ன மாதிரி நிறைய நிகழ்ச்சிக்கு நானும் சுமையாவும் அடிக்கடி இந்த சங்கத்திற்கு வருவோம். ஸோ அந்த சங்கமானது ஒரு வைப்ரண்ட்டாக எல்லாரையும் இன்ட்ரெஸ்டிங்காக வந்து வர வச்சு இந்த நிகழ்ச்சி நடத்துகிறாங்க. மிக சந்தோஷமான விஷயம். இந்த குழந்தைகளுக்கு, ஆதரவற்ற குழந்தைகளுக்கு நாமெல்லாம் ஆதரவாக இருக்கிறோன்ற காட்டுறதுக்காக நடத்தக்கூடிய இந்த பொங்கல் நிகழ்ச்சிக்காக மிகப்பெரிய கைத்தட்டலை கொடுத்தே ஆகணும். இப்படிப்பட்ட நிகழ்ச்சிக்கு வந்து நாங்கள் ஏதாவது செய்யாமல் போனால் நல்லா இருக்காது அப்படின்னு சொல்லி நாங்கள் பாஸ்ட் பிரசிடென்ட்ஸ்லாம் டிசைட் பண்ணோம். Rotary Club of Kanchipuram Temple City சங்கத்தினுடைய உறுப்பினர் அனைவரும் மேடைக்கு வாங்க. எங்கள் சங்கத்தின் சார்பாக 25,000 ரூபாய் வந்து உங்கள் நிகழ்ச்சிக்கு நீங்கள் எங்கன்னா ஸ்பான்சரு இல்லை அந்த குழந்தைகளுக்கோ எதுக்காவது நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. ஸோ 25,000 ரூபாய் வந்து எங்கள் சங்கத்தின் சார்பாக வழங்குகிறோம். எங்கள் சங்க உறுப்பினர்கள் அனைவரும் மேடைக்கு வருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். சங்கத்தினுடைய தலைவர் Jayaprakash மற்றும் Dravidamani மற்றும் டொனால்டு அனைவரும் மேடைக்கு அழைக்கிறோம். Council of Governors and Motilal மேடைக்கு வருமாறு அன்போடு அழைக்கிறோம். ஸோ உண்மையிலே இவங்களையெல்லாம் உற்சாகப்படுத்தணும் அப்படின்னு சொன்னால் இவ்வளோ ஒரு செலிப்ரிட்டிஸ், இவ்வளோ ஆர்டிஸ்ட்டு, இன்னும் நிறைய பேர் உங்களுக்காக பர்ஃபார்ம் பண்ண காத்துட்ருக்காங்க. அது மட்டும் இல்லை, இந்த பள்ளிக்கு எப்போ வந்தாலும் எங்களை அன்பாக உபசரிக்கிற எங்கள் லாலு சார், லாலு சார் மேடைக்கு வாங்க. ஸோ எங்கள் பங்களிப்பு இந்த முறை தான் ஆரம்பிச்சிருக்கோம். ஸோ அடுத்தடுத்து நீங்கள் நடத்தக்கூடிய நிகழ்ச்சி எதுவாக இருந்தாலும் எங்களது தொடர்ந்து பங்களிப்பு இருக்கும். அது மட்டும் இல்லை, நம்முடைய ஷைனிங் பிரசிடென்ட் Dravidamani எப்பயுமே பிரம்மாண்டமாக எதை செய்தாலும் செய்வார். ஸோ அந்த அளவில் இந்த நிகழ்ச்சியும் பிரம்மாண்டமாக செஞ்சிருக்காரு. அவருக்கு நெஞ்சார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு சரண்யா மேடமையும் மேடைக்கு வருமாறு அன்போடு அழைக்கிறேன். ஃபர்ஸ்ட் லேடி அவங்களையும் மேடைக்கு கூட்டுவாங்க ரூப்குமார்.
வரேன் வரேன் கூப்பிடு வரேன். நீங்கள் வந்துடுங்க. வாங்க வாங்க, இதோ வந்துடுறேன். போங்க, வாங்கம்மா. இப்படி வாம்மா, இப்படி வாம்மா, வாம்மா, நீ முன்னாடி வாம்மா.
Thank you so much, sir, for being pillar of support.